ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கோமாதா பரிகாரம். இந்து சாஸ்திரங்களில் பசுமாடு மிகவும் முக்கியமானது. பசுமாட்டில் தான் 30 கோடி தேவர்களும் வாசம் செய்கிறார்கள். மகாலட்சுமி தாயாருக்கு இணையாகத்தான் நாம் பசுமாட்டை கருதுகின்றோம். அப்படி இருக்கையில் பசுமாட்டை கண்டவுடன் நமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அதன் அடிப்படையில் நாம் பசுமாட்டிற்கு எள் மற்றும் புண்ணாக்கை தானமாக வழங்க வேண்டும். பசு வளர்ப்பவர்கள் இவ்விரண்டையும் ஒரு அளவில் சேர்த்து பசுவிற்கு உணவாக கொடுப்பார்கள். எனவே பசுமாடு வளர்க்கும் இடத்திலோ அல்லது கோ ஆலைகளுக்கோ சென்று நாம் இந்த புண்ணாக்கை தானமாக பசுமாடுகளுக்கு அளித்தால் அது நல்ல பலனை கொடுக்கும். ஏதாவது ஜாதக ரீதியாக தோஷம் இருக்கிறது, உங்களை கடனாளியாக கூடிய நேரம் உங்களுக்கு இருக்கிறது என்னும் பட்சத்தில் கூட அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி இந்த பரிகாரத்திற்கு உண்டு. அளவு என்பது உங்களுடைய விருப்பம்தான். உங்களால் எந்த அளவுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த எள்ளு புண்ணாக்கு வாங்கி உங்கள் கைகளால் அந்த பசுவை பராமரிப்பவர்கள் கையில் கொடுத்துவிட்டால் அவர்கள் தினம் தினம் பசுமாட்டிற்கு தேவையான அளவு கொடுத்து வருவார்கள். இந்த பரிகாரத்தை நாம் செய்யும் பொழுது படிப்படியாக நம் கடன் குறைந்து வருவதை நாம் காணலாம். ஒருவேளை ஒருவருக்கு கடனே இல்லை, அவர்களின் கெட்ட நேரத்தால் கையில் இருக்கும் பணம் வீண் விரயமாகிறது என்றாலும் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.